காட்டினா தான் தெரியும்.
ஏய்,
முகத்தை.
இப்ப முகத்தை காட்டாத சூத்துங்க பாத்தீங்களா?
காட்டியா? பரவாயில்ல விடு. டேய், எப்படி? ஒளி, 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 மின்னல் ஒளி, மின்னல் ஒளி, மின்னல் ஒளி, மின்னல் ஒளி.
மின்னல் ஒளி என்றுதான் விளக்கம் இருந்தோம்.
ஆமா.
மேகலோகத்தை அதிபதியாக
யாரு உங்க அப்பாவா?
ஆமாடா.
இந்த முன்ன வந்தாரு அவரா? முன்ன வந்தாரு அவரா?
அதோவர்.
முன்ன வந்தாரு அவர் தானே உங்க அப்பா?
அவர்தான்.
பரவாயில்ல பரவாயில்ல.
அப்பேற்பட்ட தந்தையா இருக்க
Double full, double full, double full.
ஏய், டபுள் டபுள்
என்னடா
Double double.
ஆ.
என்ன டாப்பில் போடு?
டபுளுமா? ரெண்டு.
இப்ப நான் என்ன காட்டணும்?
ரெண்டு.
நீ என்ன பேசுற?
டபுள். இதெல்லாம் இங்கிலீஷ் பேச்சு உனக்கு தெரியாது அது.
ஓஹோ, இதெல்லாம் இங்கிலீஷா?
அவன் பிய தான்ட்டாமா.
ஆ.
இதெல்லாம் இங்கிலீஷா?
அவன் பிய தான்ட்டான்.
ஆமா.
நான் இது வரைக்கும் இப்படி ஒரு வார்த்தை கேட்டதில்லை, அதனால தான் எனக்கு தெரியல.
ஆ. ம். ஆமா, ஒண்ணு.
கம்மியாச்சு போடா.
அவனோட வாட்டியே மவன வழியிரு நானே கவனிச்சுக்கிறேன்.
ஆம்பளை மாத்து மத்தியா.
ஆ, மாத்தியாச்சா?
அதாவது ஆக வேண்டிய குடும்பத்துக்கு ஆண் ஒன்று பெண் ஒன்று இருந்தால் போதும்னு சொல்லுவாங்க
ம். ஆக வேண்டிய குடும்பத்துக்கு ஆண் ஒன்று பெண் ஒன்றுன்னு சொல்வார்கள் ஆமா.
பெரியோர்கள் பழமொழி. அதை போல அது எங்க குடும்பத்தில் தான் தகுந்த
ம். ஏன்னா பெருமஞ்சால அந்த வார்த்தை சொல்லிக்கிறாங்க. ஆக வேண்டிய குடும்பத்துக்கு ஆண் ஒன்று பெண் ஒன்று சொல்கிறாங்க.
ஆண் ஒன்று. ஆமா,
அது என்னோட வார்த்தை சொல்லுகிறாங்க அம்மா. பெருமஞ்சாலு அடுத்தாலே பெரியவரை பத்து அடுக்க வேண்டும்.
என்ன சொல்லிக்கிறாங்க? அடுத்தாலும் பெரியோரோடு அடுக்க வேண்டும்.
கெடுத்தாலே வயசால பார்த்து கேள்வி பார்த்து கெடுக்க. வயசால கேள்வி பார்த்து கெடுத்தா தான் சண்டைக்கு வர மாட்டாங்கடா.
கேள்வி பார்த்து கெடுக்க தெரியல கம்யூனிட்டி.
ஆ, கொடுக்க வேண்டும்.
அடுத்தாலும் பெரியவரோட அடுக்க வேண்டும் அப்படின்னா இது போல பெரியவர்கிட்ட போய் உக்காந்து பாரு, அவங்க இந்த புராண கதையெல்லாம் சொல்லுவாங்க.
அடைக்க வேண்டும் ஆ. ம். ஆமா.
எப்படி தம்பி, கெட்டவன் கூட கூடாத, நல்லவன் கூட கூடு, நல்லபடியாக வாழ்க்கை செய், உன்னுடைய வாழ்க்கையை நீயா சீரழிச்சுக்காத, குடிக்க போவாத, இன்னும் கள்ளத்தனம் செய்யாத, நல்ல பிள்ளையாக இருடா அப்படின்னு பெரியோர்கள் சொல்வார்கள்.
ம். ம். பரவாயில்ல பரவாயில்லடா தம்பி. ஆமா. ம். ஆமா. ம். அது ஒன்று இருக்குதுமா என்கிட்ட. அது ஒன்று இருக்குதுமா என் இந்த அம்மன் தச்சா அது ஒன்று இருக்குதுமா என்கிட்ட.
எப்படி
குடிக்கிற பழக்கன்றதே என்கிட்ட கிடையாது.
ஐயோ, எங்க பாடு தொடவே மாட்டான். அங்க வாட வந்து இங்க மூக்க பத்திக்கும்.
உனக்கு குடிக்கிற பழக்கமே கிடையாது.
இந்த தலைப்பட்டி
என்ன மாதிரி காலைல வாங்கி கொடுக்கும் போது தான் தெரியும்.
நீ தான் குடிக்கிறதா சட்டி போடுவோம்.
இது ஏத்துங்க.
ஏத்துடா பக்கத்துல.
உக்காரு, கீழே உக்கார்றா, உக்கார்றா கம்னாட்டி.
என்ன என்னத்துக்கா?
அவன் மண்டியில சூடு வைமா.
ஐயோ என்னடா
கன்றாய் முடிச்சு நீ உக்காரும் கழுப்புறம் அமைஞ்சு போச்சுடா.
இடம் கொடுக்கற அவனுக்கு.
குளிச்சியா இல்லையாடா?
ஓ, அது ஒரு பழக்கமே கிடையாது.
குளிச்சியா? அதானே பார்த்தேன்.
இப்பேற்பட்ட சபை முன்பாக அந்த அம்மனோட முன்னில் நான் குடிக்கிறதே இல்லைன்னு சொன்ன பாரு, அதனால உனக்கு
நல்லா இருப்பியா? கண்டிப்பா இருப்பியா?
குல குரு நீ தான்டா அவருக்கு.
நாமான படுத்து தூங்குற அவமான 4 குவார்டர் வாங்கி வச்சுன்னு இதை வந்து சாப்பிடுமாமா சாப்பிடுமாமான்றான்.
இன்னோட திஷ்டெல்லாம் போயிடுத்து.
பூர்த்து பூர்த்து.
என்ன இன்னமும் குடிக்க மாட்டேல்ல?
கண்டிப்பாம்மா, சத்தியமா. எதுக்கு இந்த மாதிரி வார்த்தை எனக்கு ஈவான சொல்லு வந்ததோ இது கண்டா நான் குடிக்க மாட்டேம்மா, இது கண்டா நான் குடிக்க மாட்டேன்.
வந்ததோ சரி.
ஆனால் காலையில் போய் சாப்பிடுவேன்.
அப்புறம் இவன் எதால் தான் அடிக்கலாம். அப்புறம் ஏன்டா கண்டனு அந்த பையன் மாத்திரம் செய்தும் கொண்டே அப்புறம்
என்ன பண்ணுறது? சும்மா நான் சும்மா இருந்தாலும் மத்தவங்க கம்முன்னு இருக்க மாட்டேங்கிறான், இருக்கிறான் அவன் மாட்டேங்கிறான்.
அதான் கூடிக்கிறீங்க பாருங்களா அப்பா.
மசாலா தானே வாங்கி வாங்கி வச்சுட்டேன்.
தாய் அப்படி இருந்தாலும் என் தமையன் இருக்கின்றானே, அவன் எப்பேர் வெட்டம் தெரியுமா?
ஆமா, இடி பண்ண நம்ம மத்தளக்காரன் எப்படி அடிக்கிறான்னா டிமுன் டிமுன் டிமுன்னு.
ஆமாண்டா பட்டி
உங்க அண்ணக்காரன் அப்படியே மாதிரி இடிப்பாட்டி பூச்சி சொல்லும் போது பூச்சி இதெல்லாம் பூச்சி.
ஏம்மா ஏம்மா, போன வருஷத்து மாதிரி தான் பெய்ய நல்லா மழை பெய்ய இப்ப கோயில் ஆயிட்டு போட்டோம்.
மேகத்தை. ஆமா
நீ ஆட்டங்கார மழை பெய்ய சொல்லியம்மா, மழை பெய்ய சொல்லியம்மா.
தாய், மேகத்தை பரப்போது என்னுடைய தந்தை, மின்னலை கொடுக்கக்கூடியவன் நான், இடியை கொடுக்கக்கூடியவன் என்னுடைய தமையன்.
ஆமா, நான். ஆமா ஆமா ஆமா.
அப்படி மூன்று பேர்களும் மேலோகத்துல ஒன்று சேர்ந்தோமானால் பூலோகத்துல மழை பெய்ய முடியாத தத்துவம் எங்களுக்கு தான் இருக்குது.
யாரு வந்து பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல. அப்படி இருந்த போதிலும்
எப்ப?
3 பேர் கிட்டோம் மழை பெய்வ தத்துவம் உங்ககிட்ட இருந்தது.
ஆமா ஆமாண்டா.
ஆனா பரவாயில்ல அம்மா.
அப்படி இருந்தாலும் அப்படி நாங்க மேலோகத்துல ஒன்றாக ஒத்துமையாத்தான வாழ்ந்து கொண்டு வருகிற நேரத்துல யாரோ ஐவராஜாக்கலாம்.
ஆமா
அப்பேர் பெற்ற ஐவராஜாக்களிலே நடுபிறந்தோர் ஆகிய வில்லாளி விஜயம் செல்லும் காண்டிபனாகப்பட்டது.
ஆமா
பங்காளி செய்த கொடுமையால அது ஆகாயத்திலே சென்று பரம கடவுள் நோக்கி அருளாகிய தவத்தை செய்து கொண்டிருந்தாரா அர்ஜுன பெருமாள்.
ஆமா. ஓ, யார் அவரு?
அவர் செஞ்சாரு, அவரை விட்டுப்போ.
அப்ப துரியோதனாகப்பட்டவன் என் தமிழிடத்திலே ஓடி வந்து, ஆனால் கேளும் இனி மன்னா, எனக்கு பங்காளியா இருக்க முடியாத அர்ஜுனன் தவம் செய்து கொண்டிருக்கிறான்.
ம். ஆமா.
நீ எப்படி அதை உன்னுடைய இடியை இடித்து அவனுடைய தவத்தை கலத்தாயானால் அஸ்தினாபுரத்துல பேர் அப்படி என்று சொல்ல, இதை கேட்ட என் தமையனாகப்பட்டவன் அதோ அர்ஜுனுடைய உச்சிலே சென்று சட்ட இடிகளாம் ஒன்றாக கூட்டி
ஆமா டேய். ஆமா. ம். ஆமா. ம்.
அப்படி இடித்த உடனே அடடா நம்மளோட தவமாகப்பட்டதை கலைந்து போய்விடும் அப்படி என்று கண் வைத்து பார்த்து அர்ஜுன பெருமாள் என் தமையனை பிடித்து
ஆமா. ம். ஜெயமுண்ட.
அப்படி கக்கத்தில் அடக்கி நிறுத்த உடனே, ஐயையோ அர்ஜுனா அபயம், உன்னுடைய மகமை தெரியாமல் வரைக்கும் உன்னிடத்தில் வந்து சிக்கிக் கொண்டேன்.
ஆமா. ஏய். ஆமா.
என் உயிரை விட்டுவிடு, என் தங்கி அறுக்க முடியாத மின்னல் வழியை உனக்கு பாவம்
ம். ஏய். கொடுக்கின்றேன்.
அப்படி என்று சத்தியத்தை வாங்கி, அடே இடிமன்னா, இன்று முதல் கொண்டு கடைசி வரைக்கும் உன்னுடைய இடியை நான் தாங்கி கொண்டேன்.
ஆமா. ம். ஆமா. ம். ஆமா.
இந்த பாமர மக்கள் யாவரும் தாங்க மாட்டார்கள்.
ஆ.
இன்று முதல் கொண்டு நீ இடி இடித்தாயானால் யார் ஒருவர் என்னுடைய பேரை சொல்லி அர்ஜுனா அபயம் என்று யார் ஒருவர் சொல்கிறாரோ உன்னுடைய இடி ஆகப்பட்டது
ஆமா. ம். ஏ. ஆமா. அப்படி ஆத்திர சொன்ன உடனே ஆ.
அப்படி என்று தெரிவித்த உடனே அப்படி சத்தியத்தை பெற்று மீண்டும் தவத்தை முடித்து அப்ப மேலோகம் ஓடி வந்தார்.
ம். ஆ. ஆ. ஆமா.
அப்படி மேலோகம் வருகிற போது அப்ப நான் எம்மா குழந்தை தெரியுமா, இந்த சின்ன புள்ள.
ம். என்ன சும்மா ஒரு அம்மண்டம் புள்ள,
இல்லடா,
அம்மா புள்ள.
நான் அப்ப எப்படி இருந்தேன்?
எப்படி
பாவாடை கற்று வந்து நான் சித்தாடை கற்று வந்து சீர் தெரியா நாளையிலே சின்ன பிள்ளையாக இருந்தேன்.
சீக்கிரம் நாளையிலே சின்ன பிள்ளை.
ஆமாண்டா.
ம்.
அப்படி சின்ன பிள்ளையா இருக்கும் காலத்திலே
ஆமா.
என் தந்தைத்தாய் இருவரை பார்த்து கல்யாண நாள் நியமித்து இந்த ஒரு மஞ்சள் கொம்புல நூலை சுத்தி, நீதான் எனக்கு மனைவி, நான் தான் உனக்கு புருஷன்.
ம். ஆமா. ம். ஆமா. நீதான் எனக்கு மனைவி, நான் தான் உனக்கு புருஷன் யாரு அப்படி என்று அவர் சொல்லுகிறார்.
யாரு அப்படின்னு என் கழுத்துல 3 முடிச்சு போட்டார.
சின்ன வயசுலவா?
ஆமாண்டா.
சின்ன வயசுல தாலி கட்டாங்க. சின்ன வயசுல வாயை பார்த்து பிதிக்கு வாயில வச்சுட்டு தாலி கட்டிக்கிறான்டா அம்மா.
வாய பார்த்த வாய வாய.
பிதிக்கு பிதிக்கு வாயில
கட்டியடா கடை சொல்ற கட்டிய.
அப்படி தாலி கட்டி விட்டு விட்டு சென்ற மன்னவராகப்பட்டது.
ஆமா.
இன்றோடு எத்தனை வருஷம் ஆகுது தெரியுமா?
எத்தனை வருஷம்?
9 வருஷம் ஆகுது.
எத்தனை வருஷம்?
இந்த 9 வருஷ காலமாகத்தானே 9 வருஷம் ஆகிறது
எத்தனை வருஷம்? கொலகார பையன்லாம் மனுஷனா மாறாடா அவன்.
ஏன் பாரு?
எனக்கு தாலி கட்டி விட்டு விட்டு.
தாலி கட்டினானே ஒரு முதல்ல 20 20 செஞ்சுட்டு கல்யாணம் பண்ணோமா, ஒரு குட்டி விட்டோமா, அது மாதிரி போட்ட மாதிரி இருக்கட்டும்.
ஆ ஆ ஆமா இருக்கும்.
9 வருஷமா விட்டு போய் இருக்கிறானே.
ஆ
ஆமாம், அது வரைக்கும் நீ சும்மா இருக்கிற?
அப்படின்னா
அம்மா, அது வரைக்குமா காடு காரமா இருக்குது.
ஏன் நீ வந்து யார் ஓட்டு போய் பயிர் எடுத்து போயான்?
அதான் டிராக்டர் விடலாமா இல்லை ஏற்கல் போடலாமான்னு தான்.
ஆமா, அவன் தான் சொல்றான் காடு கரமாகுதுன்னா என்னடா அது அர்த்தம்?
ஆ சொல்லுமா. ஆ காடு சொல்றேன் இருமா.
அதுக்கு என்ன அர்த்தம் சொல்லு.
ஆவாரம் செடி.
ஆரவாஞ்செடி, ஆவாரம் செடி.
என்ன செடி? ஆவாரம் செடி.
ஆமாம்.
இது ஏரி காட்டுல இருக்குமா? அது என்ன செடி?